ஆமா, ஒரு பொம்பளை பெருமை ஒரு பொம்பளைங்களுக்கு தாம்மா தெரியுது, ஆம்பளைங்களுக்கு ஒன்றும் தெரியுது கிடையாதும்மா.
ஆமா, என்ன இதுல என்ன சந்தேகம்?
பொம்பளை பெருமை பொம்பளை தான் தெரியுதுன்னு எதுக்காக சொன்ன தெரியுமா?
எதுக்கு?
எப்ப இந்த புடவை கட்டி வெளியில வந்தியோ எல்லா தாய் குலமெல்லாம் உன் புடவை பத்தி தான்மா பெருமையா பேசுறாங்க.
ஆ நல்லா இல்லை சேலை, நல்லா இல்லை. டேய், என் ஜனமெல்லாம் சொல்லுது நல்லா இருக்குதுன்னு.
ஆமா,
ஆம்பளை என் தோம மக்க ஒரே ஒரு ஆள் வாய் திறக்கிறாங்களா பாரு.
ஓ ஆம்பளை எல்லாம் அப்படியே சாக்காயிட்டாங்கம்மா.
ஏன்?
இந்த புடவைக்கு நம்ம என்னதான் சொல்றது, வாயை திறக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு அவங்க நிலைமை.
ஐயோ,
ஆமா, இது எந்த ஊர் துணிகள் எடுத்த?
இதுவா திருவள்ளூர் சென்னை சில்கில்.
எவ்வளோம்மா ரேட்டு?
ஐயோ, அந்த படுபாவி ஆறுநூறு ரூபாய் வாங்கிக்கணும் முனுசாமி.
ஏமா இந்த கொசு வலையா அறுநூறு ரூபாய்.
டேய், நான் தான் ஏமாந்தனோ இல்ல அவன் தான் என்னை ஏமாத்தனான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆ அறுநூறு ரூபாய் கொடுக்கறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அறுநூறு ரூபாய் உன் கையில் வாங்கி கடை ஓனர் என்ன சொல்லி இந்த புடவை கொடுத்தாரு?
அம்மா, நீ கொஞ்சம் கருப்பா இருக்கிற, உனக்கு எடுப்பா இருக்கும்.
கொஞ்சமா மீதி கருப்பெல்லாம் நம்ம நம்ம என்ன கலருன்னு காலையில் பார்த்தா தான் தெரியும் ஜனத்துங்களுக்கு.
இல்லை உனக்கு நல்லா இருக்கும்.
உன் கலருக்கு இந்த புடவை நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆனால் அந்த புடவை கட்டி நீ ரோட்டு மேலே சுத்தும் போது என் கடை பேர் ஓஹோன்னு வரணும்னா உள்ள பாவாடை கட்டாதமான்னு சொல்லவரு சொன்னாரா சொல்லியம்மா?
சுத்தம் பொழுது வரணும்னா புறம்போக்கு இந்த புடவை பாவாடை கூட கட்டாம வர முடியுமா? இவன் தரித்திரம், நான் என்னம்மா பண்ணுவேன்?
இந்த புடவை நீ பாவாடை கட்டாம கட்டி ரோட்டு மேலே சுத்தினா எலெக்ஷன் பிரச்சாரம் ஓட்டுக்காக வீட்டுக்கு மேலே போறாங்க பாரு, அவங்க பின்னாடி கூட்டம் போதோ இல்லையோ மொத்த கூட்டம் உன் முன்னாடி தான் வந்து நிற்கும். புடவை கட்டின்னு வந்துக்குது, அதுக்கு வேற சர்டிஃபிகேட் தராங்க, நல்லா இருக்கு.
ஏய் சீ தரித்திரம், எங்க எங்க வீட்டுக்காரு?
அந்த சுயம் சூப்பராக இருக்குது.
ஏய், எங்க என் கணவரே?
ஆ உழுகிறாருமா, உழுகிறாரு உழுகிறாரு.
என்னங்க
வாங்க வந்துட்டு வாங்க வாங்க.
சும்மான்னு இருக்காதா இவர் வாயு?
ஆ நம நம நமான்குது.
என்னங்க?
பசு மாடு சனிக்கு வந்தால இன்னைக்கு பொட்ட பாடு பாடா வேடி உன் மூஞ்சில என் காமாட்சி வரைக்கும் தேய்க்க. ஓடி விட்டேன் என் வீட்டுக்காரருக்கு என்ன சொல்றேன் நானு?
ஏறிக்கிட்டா ஏறிக்கிட்டா பொண்டாட்டி மேல ஏறிக்கிட்டா. இங்க யாரும் இல்ல, இந்த போல இங்கதான், இங்க யாரும் இல்ல. அம்மா
என்ன
என்னடா ஆச்சு? டேய் முன்சாமி, டேய் ஐயா குடிக்காத பாரு, என்னடா டேய் என்னடா ஆச்சு?
ஐயோ ஓய் அம்மா, எப்பா மிருதக்காரப்பா,
டேய் என்னடா முன்சாமி, ஏன்டா இதுன்னு கிடக்குற?
ஐயோ அம்மா.
முன்சாமி, உனக்கு நான் ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ என்ன செய்திப்பா?
உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு ஒரு பொண்ணு பார்த்து வந்துக்கிறேன்.
எப்பா
இப்போ
மூணு வருஷமா கேட்டுங்கிற ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு மூணு வருஷமா கிடைக்காத பொண்ணு இப்ப கிடைச்சிட்டா உனக்கு.
ஏண்டா மகனே, உனக்கு கல்யாணம் பண்ண கூடாதுன்னு ஒரு எண்ணமா எனக்கு?
ஆ அதானே.
டேய், இந்த மூணு வருஷமா நான் என்ன பாடுபடுறேன் தெரியுமா?
அடடே
இந்த மூணு வருஷமா உன் போட்டா எடுத்துட்டு நான் போகாத ஊரு கிடையாது, கேட்காத வீடு கிடையாது, போட்டா காட்டாத பொண்ணு கிடையாது.
மெய்யாவா? ஆ அடடே
உன் போட்டா பார்த்த உடனே நான் இவனை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்களே.
வானா, இந்த ஆள் கருப்பாகிறாரு.
ஆமா,
இப்ப எந்த புண்ணியத்தை ஒத்துக்கணாப்பா?
அடடே, எல்லாரும் முகத்துல மூசிட்டு போற, அதனால நம்ம பிள்ளைக்கு பொண்ணு குதிரல அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலையில நாலு மணிக்கு எழுந்துக்கிறேன்.
ஆ ஆ
உன் போட்டா எத்தனை ஆளை பார்க்க போனேன், பொண்ணு கேட்கலான்னு.
ஆ ஆ
ஆளை பார்க்கறதுக்கு அஞ்சு மணிக்கு ஒரு பொண்ணு வேலி கட்ட தோப்புல இருந்து அலங்கோலமா வெளியே வந்து கிடக்குது.
வேலிகாத்தா தோப்பா சரியான இடம் தான்.
அந்த பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணை அங்கேயே மடக்குனேன்.
ஆ
உன் போட்டாவை காட்டின கட்டிக்கிறேன்னு கேட்டேன், கட்டிக்கணும் ஒத்துக்குச்சு.
ஏய்
ஒத்துக்குச்சுமா, ஒத்துக்குச்சு.
அது ஏன் கல்யாணத்துக்கு ஒத்துக்குச்சு? அது வந்த இடம் அப்படியேப்பட்ட இடம்.
அதுதான்டா பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்.
எதையா வேலிகாத்தா தோப்பு.
ஆமா,
நீ பொண்ணு பார்த்த நேரமே சரியில்லைப்பா.
நல்ல நேரத்தில் தான் நான் பொண்ணு பார்த்துக்கிறேன்.
ஓ இப்பதான்பா கல்யாண சாமானே போயிடுச்சு.
ஏண்டா நான் முகூர்த்த நாளெல்லாம் குறிச்சின்னு வந்துட்டேன்.
நேரமே சரியில்லை விடுமா.
டேய், அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் காஞ்சிபுரத்துல புக்கு பண்ணாடா.
புக்கா பண்ணியா?
கல்யாண சரத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து வந்துக்கிறோம் ரெண்டு பேரும் போயிட்டு.
ரொம்ப கஷ்டப்பட்டு பொண்ணு பாத்தியா?
ஆமா.
சரி உன் கஷ்டம் வீண் போனோனா எனக்கு பார்த்த பொண்ணை தம்பி நம்ம சாரதி கட்டி குத்துரு.
ஆ
ஆனா முஞ்சாமி அண்ணா, இப்பதானா உனக்கு நல்ல எண்ணம் வந்திருக்குது.
ஆவா
ஆடா, இப்பதான் நல்லா எண்ணெய் வந்து நிக்குது. நேற்று முந்தத்துல புங்க எண்ணெய் வேப்ப எண்ணெய் வந்து நின்றுச்சு.
நோ, நல்ல உள்ளம்.
ஏய், அப்படி சொல்லாண்டா.
எதுக்குப்பா
ஏன்னா உனக்கு பார்த்துக்கிற பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணி சொல்றியே.
சாரதி?
அண்ணா
எனக்கு பார்த்துக்கிற பொண்ணை ஏன் உனக்கு கட்டி கொடுக்க சொல்றேன் தெரியுமா?
எதுக்குண்ணா?
இங்க கேபிள் கனெக்ஷனே கட் ஆகி போய்க்குது.
ஆஹா,
வெறும் டிவி மட்டும் வச்சுருந்தா என்ன செய்யறது?
ஆ
நீயாவது கனெக்ஷன் கொடுத்து ஓட்டிக்கோ.
ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன்.
கை எங்கடா நீளுது? கை எங்க? கை எங்க? தொற தொற தொற. மூடு மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடுறானே.
யாரு
இத்த இத்த ஒய்ய தெரிஞ்சுங்களா?
யார் சிரிக்கிறதா?
சொல்லி கொடுத்தோம் ஏலம்மா, அது போல தடவை ஒன்று சொல்லி கொடுத்தோம் இல்லையா?
அந்த போறப்ப போய் நம்ம ஆ யாரும் சொல்லி கொடுத்தவன்?
Butter biscuit.
பேர் கூட எங்கன்னா பட்டர் பிஸ்கட் வைக்கிறாங்களா?
ஆமா, பட்டர் பிஸ்கெட்.
யாரு பேர்? பட்டர் பிஸ்கட்டா?
இத நம்ம தாய் குழு கிட்ட தான் கேட்கணும். ஏம்மா வீட்டில் பூரி சுட்டு வச்சிட்டீங்க, அது தொட்டுக்கிறதுக்கு என்னம்மா செய்வீங்க? யாரும் பூரி சுடுறதே கிடையாதா? ஆ, பூரி கேக்கு செய்வீங்க. பூரி எடுத்துன்னு போயிட்டு எவன்னா பட்டர் பிஸ்கட் தொட்டு துண்டுற இருக்கிறானா?
எந்த கழுத்துல அப்படி சாப்பிட்டுவன்?
இதான் இந்த கை தம்மா. பூரி எடுத்துன்னு போயிட்டு பட்டர் பிஸ்கட் தொட்டு சாப்பிட்றான். எவ்வளோ உயரம் பாரு.
இது விட முக்காடி உயரமாக்குறானே. ஏண்டாப்பா
ஆ, இவனு
ஓ
ஆறு படித்த மனிதனா இருக்கிறியே, பூரியில் எடுத்து போய் பட்டர் பிஸ்கட் சொட்டு சாப்பிடுவாங்களா?
ஆமா
சாப்பிடுவாடா. ஆள் பாக்குறானா? ஆள் பாக்குறானா? போடியா போடி, போடி, எங்கடி எங்க போடி, எங்கடி போடியா, எங்க போடி, போடியா, நாட்டு இளவரசி போடியா.
ஓ அவர் சொல்லி தரலமா? ஓ அவர் சொல்லி தரலமா? ஓ அவர் சொல்லி தரலமா?
என்னடா
அவர் மோட்டு பத்தில் சொல்லி கொடுத்தாருமா.
மோட்டு பத்திரே?
மோட்டு பத்துல
ஏண்டா மோட்டு பத்திரி? ஏண்டா
ஏ ஏ சமோசா.
ஏய், யாரா மோட்டு பத்துல?
ஒரு மனிதனுக்கு பேர் வைக்கணும், உன்னதான் கூப்பிடணும்.
என்ன?
அந்த ஆளுக்கு பட்டர் பிஸ்கட் பேர் வச்சுக்கிறேன்,
என் பேர் வச்சியா?
ஆமா
இவனுக்கு மோட்டு பத்தினு பேர் வச்சுக்கிறேன்.
ஏமா
ஆமா.
எப்படி என்னடா லேட்டா வர?
ஓ சரியான வேலைக்காரங்களை வச்சு இருமா இருமா.
என்ன என்ன லேட்டா வர? இவன் அடிச்சு கையால வலிக்குது.
ஓ இந்தா கை இந்தா சொல்ல போடலாம்.
இவன் அடிச்சு கையால வலிக்குதே.
ஓ கண்ணு பேச கண் தெரியல உனக்கு.
ஏம்பா
மேல டைல்ஸ் போட்டு வச்சுக்கிற உன் பாட்டுக்கு அடிச்சுக்கிற போட்டு
டைல்ஸா? இறங்க பார்க்கலாம்.
அந்த அம்மா குழந்தைங்கெல்லாம் மின்ன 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 மின்னு இதுக்கு சொன்னாங்க.
ஆமா,
அம்மா ஒரு லோடு கேட்டுக்கிறாருமா.
யார் கேட்டது?
யாரு?
நம்ம ஐயா எம்பி சார் இருக்கிறார்ல, நான் வந்த உடனே கேட்டார், முன்சாமி ஒரு டைல்ஸ் ஒரு லோடு தேவைப்பா நம்மளுக்கு, ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்கணும், தட்டினா டைல்ஸ் டா டான்னு சவுண்டு வரணும்.
ஆமா, ஆ ஐயோ, நல்ல குவாலிட்டியா இருக்கணும். தட்டி பார்த்துட்டா போகுது.
ஆமாம், அப்படி இருந்தால் ஒரு லோடு நம்ம வீட்டாண்ட இறங்கிட்டு போன்னு சொல்லிக்கிறாரு.
சரி, தட்டிடலாம்.
ஆமாம்,
அன்புக்குரிய சிறுவிடல் கிராமத்தில் கூடிய தாய் தந்தைமார்கள், உங்களுக்கு புதிதான ஒரு மாடலாகத்தான் வழங்கும்படியானே ஒரு டைல்ஸ் உண்டு.
கொண்ட பெரியவர்களே, ஆமாம், நம்ம கிராமத்துக்கு நம்ம கிராமத்துக்கு புதி புதிதாக ஒரு டைல்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமா,
இந்த டைல்ஸை நம்ம வீட்டுக்கு போட்டால் கொசு வத்தி தேவையில்லை.
கொசுவத்தியே தேவை.
இந்த டைல்ஸை
வாங்கம்மா வாங்க, புதிதான ஒரு டைல்ஸ் கொண்டு வந்திருக்கின்றோம். பாருங்கள், வந்து பாருங்கள், வாங்கி கொண்டு போங்கள். நம்ம வீட்டுக்கு போட்டால் விளக்கு தேவையில்லை.
பார்த்தாலும் நியாயமா இல்ல?
டேய் முன்சாமி, டேய் எங்க பண்ணி தீக்கிறாங்க, போய் ரெண்டு கிலோ கறி சொல்லிட்டு வாடா. அப்பா அப்பா,
ஏய் அறிவுக்கு தானே உனக்கு? ஏமா ஆமா, நல்ல வேலைக்காரங்கள வீட்டுல எங்க வேலை சேர்த்து வச்சுக்கிறியா?
என்னங்க
இந்த டைல்ஸை நம்ம வீட்டுக்கு போட்டால் முகம்
அந்த புறம்போக்கு கொஞ்ச நாள்
நாலு மயிர் விட்டு வச்சுமா
பார்க்க கண்ணாடி தேவையில்லை.
டேய், அவங்க மாத்தாள் பொண்ணு.
பெருமாளுக்கா முகம் பார்ப்பது கண்ணாடியே தேவை. இறங்க.
ஆமா, இந்த டைல்ஸை நம்ம வீட்டுக்கு போட்டால் முகம் பார்க்க கண்ணாடி தேவையில்லை.
கண்ணாடி தேவையில்லையா?
கண்ணாடியே தேவையில்லை. இறங்க.
பாருங்கள், வந்து பாருங்கள், நெருப்பு நெருப்பு போல இருக்கும்.
பாருங்கள், இந்த டைல்ஸை கொண்டு போய் நம்ம வீட்டுக்கு போடுங்க.
நம்முடைய டைல்ஸ் நெருப்பு போல இருக்குங்க. அருமையான டைல்ஸுங்க. குளிர் எடுக்காதுங்க. குளிர் எடுத்தாலும் அனல்ல காய்ச்சலாங்க.
யோ மாதிரி இருக்காரு அறிவு உனக்கு?
டேய் மஜான்காரன், நான் காலையில மஜான்காரன்.
ஏமா இவனுக்கு அறிவு தூள மாட்டேங்கிறானா? நல்ல வேலைக்காரனை வச்சு வீட்டில் வச்சுக்கிறதா?
சரி,
பெருமாளுக்கு வேண்டுகோள் மயிர் கொடுக்கறதாக தலை மயிர்
என்ன வேண்டுகோள்? ஆமா, பெரு
சரி
இதில் போட்டு பார்க்கலாமா அவன்?
பெருமாளுக்கு மயிரே இல்லாத இந்த மயிரை எதிர்பார்த்து உட்காந்துக்கிறாங்க.
சரி, இறங்க. தட்டி பார்க்கலாம்.
அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க. அந்த ஃபேன் அந்த
தட்டி பார்த்து
ஏமா
ஃபேன் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
வாங்குங்க, தலையை கொட்டி பார்த்து வாங்குங்க.
ஏமா, யாரு கேக்குதோ இல்லையோ, டைல்ஸ் புக் பண்ணவருக்கு கேட்கணும் முதல்ல சவுண்டு.
டேய் கோபி, அந்த ஃபேன் போய் ஆஃப் பண்றேன். இறங்க.
ஏன்னா ஏன்னா வாங்க பார்த்தா அவருக்கு தான் டைல்ஸு, அதனால அந்த சவுண்டு அவருக்கு தான் கேட்கணும்.
ஆமா,
அவருக்கு தான் கேட்கணும்.
இறங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
காட்டுமா?
கேட்கலமா கேட்கலமா கேட்கல, எல்லாம் ஒன்ஸ் பாரு கேட்கறாங்க.
கேட்டுங்களா குழந்தைங்களா?
யாரு கேட்டாங்க?
யாருக்கு கேட்கலையா?
சவுண்டே கேட்கலமா
குழந்தைங்க கேட்கல?
சரி, கேட்ட என்ன தருவீங்க?
சரி, யாருக்கும் கேட்கலையுமே.
கேட்கலமா
தட்டிக்குமா உனக்கு எனக்கு சந்தேகம்.
இரு, அமைதியா.
பா
இப்ப கேட்டா?
கேட்கலமா கேட்கல.
ஏய் வாங்க, மறுபடியும் ஒரு முறை தட்டி குழந்தை கேட்டாடா?
ஏமா ஓ,
கேட்கலையா?
ஆ கேட்டுருக்கிறேன்.
ஏய் கிஷோரே, உனக்கு கேட்டுதா?
இதுல தட்டுமா? சூப்பரா கேட்கும்.
இறங்க.
கேட்கலமா உனக்கு?
இரு இருங்க, அமைதியாக தான் கேட்கு. இப்ப கேட்டா?
இதுக்கு மேல இது இதுக்கு மேல தட்டினா
ஓ, இதுல தட்டுமா?
வாங்க.
டைல்ஸ் உடைஞ்சு விடும்.
டேய்,
தட்டினா புறம்போ பையன் கூட தெரியாது.
இதுல தட்டி பார்க்கலாம்டா.
ஆ, அதுல தட்டுமா?
தட்டினா தெரியாதா?